அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வானின் றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணர்ப் பாற்று. விளக்கம்: உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. அதிகாரம் இரண்டு துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விளக்கம்: யாருக்கு உணவுப் பொருட்களை விளைவித்துத் தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் அரிய தியாகத்தைச் செய்கிறது. மிக அருமையான வரிகள். அதிகாரம் இரண்டு குறள் எண் பதின்மூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுல கத்து உள்நின்று உடற்றும் பசி. கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழை நீர் பொய்த்து விட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். குறள் எண் பதினான்கு. ஏரின் உழாஅர் உழவர் புயல்என்னும் வாரி வளங்குன்றிக்கால். விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவுத் தொழில் குன்றிவிடும். குறள் எண் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக் கூடியதும், பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதும் மழையே ஆகும். குறள் எண் பதினாறு. விசும்பின் துளி வீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. விளக்கம்: விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். குறள் எண் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழீஇ தான்நல்கா தாகிவிடின். விளக்கம்: ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்தக் கடலில் மழையாகப் பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்தச் சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்தச் சமுதாயமும் வாழும். குறள் எண் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம்: வானமே பொய்த்து விடும் போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது வழிபாடுதான் ஏது? குறள் எண் பத்தொன்பது. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். விளக்கம்: இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். குறள் எண் இருபது. நீரின் றமையா துலகெனின் யார்யார்க்கும் வானின் றமையா தொழுக்கு. விளக்கம்: உலகில் மழையே இல்லையென்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையை உணர்ந்து செயல்பட வேண்டும்.